அன்பார்ந்த ஜெப தூப கலச வழங்கும் வார்த்தையின் தன்மைக்கு வந்திருக்கிற அன்பு நேயர் யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினால வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் கடந்த நாட்களில் பார்த்த மாதிரி இன்றைக்கு வார்த்தை பார்ட்டு ஒன்பது ஆவியானவருடைய கிருபையோடு கூட நாம் பார்ப்போம். இயேசுவின் நாமத்தினால் கண்களை மூடுவோம். இயேசுவின் நாமத்தினாலே பிதாவே, உம்முடைய சமூகத்தில் நாங்கள் வருகிறோம். வார்த்தையின் தன்மை என்கிற பார்ட் ஒன்பதை நாங்கள் பார்க்கிறோம். தேவன் கடந்த ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசி வருகிற அந்த பாடத்துக்காய் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். நீங்கள் இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனைவருக்கு இதை பகிர்ந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த வார்த்தை அநேகருக்கு தேவைப்படுகிறது. சரி, நேற்றைய தினத்தில் நாம் எட்டாவது பார்ட்டில் பார்த்தோம். விதை முளைத்து வளர்ந்து மற்றும் என்னும் துளிர் வெளியே வந்தவுடன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வந்து விட்டது. முற்றுப்புள்ளி வருவதற்கு பொறுமையும் விசுவாசமும் மிகவும் அவசியமாக இருந்தது என்று நாம் நேற்றைய தினத்தில் பார்த்து அதை முடித்தோம். ஆனால் இன்றைக்கு நாம் பார்க்கிறது மூணாவது காரியத்தை பார்க்கிறோம். மார்க் எழுதின சுவிசேஷத்துல நான்கு பதினெட்டு பத்தொன்பது வசனம் ஆகிய வசனங்களை நம்ம வாசித்தோம்னா, வசனத்தை கேட்டு, என்னத்தை கேட்டு? வசனத்தை கேட்டு உலக கவலைகள் வரும் பொழுது ஐஸ்வர்யத்தின் மயக்கம் மற்றவைகளை பற்றியான உண்டாயிருக்கிற இச்சைகளும் உட்பிரவேசித்து வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறது. இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். தேவன் இங்கே சொல்லுகிறார், முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். இங்கு தேவன் நமக்குள் இருக்கும் கவலையை, ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தை பற்றி தான் இங்கு கவலை என்று சொல்லுகிறார். இன்னைக்கு நமக்கு என்ன கவலையா இருக்குன்னா, உலகத்தை குறித்ததான கவலை, ஐஸ்வர்யத்தை குறித்ததான கவலை இருக்கு. ஆனா தேவன் நமக்கு ஒரு தாரக மந்திரமாய் ஒரு வார்த்தையை தந்திருக்கிறார். பிலிப்பியர் நாலு பத்தொன்பது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்கிற வார்த்தையை நீங்கள் கவலைப்படாம ஐஸ்வர்யத்திற்காக நீங்கள் விதைக்கும் பொழுது ஐஸ்வர்யம் உங்களுக்கு தேடி வரும்.
இயேசு கிறிஸ்து தன்னுடைய வாழ்ந்த நாட்கள்ல சீசர்களோடும் மற்ற ஜனங்களோடும் நீங்கள் கவலைப்பட்டால் ஒரு முழத்தை கூட்டவும் முடியாது, ஒரு முழத்தை குறைக்கவும் முடியாது என்பதை குறித்து சொல்லி இருக்கிறார். இங்கே அதைத்தான் இங்கு காண்பிக்கிறார். என்னத்தை காண்பிக்கிறார்? மூன்றாவது நிலை, வசனத்தை கேட்டு, என்னத்தை கேட்டு? வசனத்தை கேட்டு உலக கவலைகளினாலும் ஐஸ்வர்யத்தின் மயக்கம் மற்றவர்களை பற்றி உண்டாயிருக்கிற இச்சைகளுக்கு உட்பிரவேசித்து, இன்னொரு இடத்துல சொல்லப்பட்டிருக்கு, உணர்வும் இல்லாமல். அப்போ இந்த ரெண்டும் இந்த நாளும் நம்ம வாழ்க்கையில வரும்போது என்ன வந்துருது? விதை முளைக்க முடியாம நின்று விடுது. அதுதான் இங்கு தேவன் நமக்குள் இருக்கும் கவலையை பற்றி, ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தை பற்றித்தான் பேசுகிறார். கவலை முள்ளாயிருக்கிறது. முள்ளு வேற எங்கும் வரல, முள்ளு இங்கதான் இருக்கு. முள்ளு கவலையை கொண்டு வந்து காண்பிக்கிறது என்பதை அவர் சொல்லுகிறார். மறந்துடக்கூடாது. நாம முள்ளு என்னன்னா நிறைய முள்ளு செடிக்குள்ள போய் விழுந்துட்டோ அதனால வளர மாட்டோக்கோ அப்படி இல்லை. இந்த இருதயத்துக்குள்ள வசனம் விழுந்த உடனே நிறைவேறுமா நிறைவேறாதா, வெந்துட்டா வேகலையா என்கிற ஒரு முரண்பாடு நமக்குள் வருகிறனால தான் அதை பத்தி தான் தேவன் சொல்றாரு. கவலை என்பது ஒரு முள்ளு, ஐஸ்வர்யத்தை குறித்ததான மயக்கம் என்பது ஒரு முள்ளு, இச்சையை குறித்ததானது என்னது ஒரு முள்ளு, உணர்வில்லாமல் இருப்பதை குறித்ததான ஒரு முள்ளு. அப்ப இந்த முள்ளு எங்க இருக்குன்னா இங்கதான் இருக்கு. கவலைப்படுறனால வசனத்தை வளர விட மாட்டுக்கு, ஐஸ்வர்யத்தை குறித்தான மயக்கம் இருக்கிறனால வசனம் வளர மாட்டு, இச்சை இருக்கிறனால வசனம் வளர மாட்டு, உணர்வு இல்லாம போனாலதான் வளர மாட்டேங்குது. இவைகளுக்கெல்லாம் என்ன பதத்தை கொடுத்திருக்காருன்னா முள்ளு என்று ஒரு பதத்தை தேவன் கொடுத்திருக்கிறார். அப்போ இந்த உலக கவலைய தருகிறவர் யாருன்னா தேவன் கிடையாது.
உலகத்தை குறித்து கவலையை கொண்டு வருகிறது பிசாசுடைய தூதன். நீங்க அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு இடத்துல சொல்லுவாரு, இந்த முள் என்னை குட்டாதபடிக்கு நான் மூன்று முறை வேண்டிக் கொண்டேன். சாத்தானுடைய தூதன் யாரு? சாத்தானுடைய தூதன் தான் முள்ளு. நம்ம ஆட்கள் வேற என்னவோ அப்போஸ்தலனாகிய பவுல் கூட போய் உட்கார்ந்து அவர் பேக்கை தூக்கிட்டு போன மாதிரியும், அவர் கர்ச்சிப்பை வாங்கி அவர் கண்ணை தொடச்ச மாதிரியும், அவருக்கு கண்ணுல ஒரு செதில் இருந்தது, அவருக்கு தண்ணியா வடிஞ்சிச்சு, இப்படியெல்லாம் பேசி என்ன பண்ணிட்டாங்க, முள்ளுன்ட்டாங்க. ஆனா அவர் தெளிவா சொல்றாரு, சாத்தானுடைய தூதன் என்னை கொட்டிக்கொண்டே இருக்கிறான், என்னை வளர விடாதபடிக்கு ஒரு முள்ளா இருக்கான். அத மாதிரிதான் இங்க வசனம் வளர விடாதபடிக்கு சாத்தான் உங்களுக்கு கவலையை தருகிறான். வசனம் இருக்கிற இடத்துல கவலை வரக்கூடாதுன்னு தான் சொல்றார் இயேசு. அதுதான் முள்ளு. இப்ப புரியுதா? அப்ப முள் என்பது கவலை, முள் என்பது ஐஸ்வர்யத்தின் மயக்கம், முள் என்பது இச்சை, முள் என்பது உணர்வு இல்லாதது. இதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். நாம வேற என்னெல்லாமோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். சரி பாருங்க, இங்க இவர்களே முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்டவர்கள். இங்கு தேவன் நமக்குள் இருக்கும் கவலையும் ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தையும் பற்றித்தான் பேசுகிறார். கவலை முள்ளாயிருக்கிறது, ஆதலால் தேவனுடைய வார்த்தை மனமகிழ்ச்சியினால் வளரக்கூடியது. ஒரு இடத்துல சங்கீதம் சொல்லுது, நீ தேவனிடத்துல மனமகிழ்ச்சியா இரு, அப்பொழுது உன் வேண்டுதல் உனக்கு கேட்கப்படும், நிறைவேறப்படும். அதனாலதான் பவுல் சொன்னாரு, பிலிப்பியர் நாலு நாலுல சொன்னாரு, எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். Rejoice, rejoice, again I say rejoice. மூணு முறை rejoice, rejoice, again I say rejoice. சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள், எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள். அப்பதான் வசனம் வளரும். சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, உள்ள வெளியே இல்லை, உங்களுக்குள்ள சந்தோஷம் வேணும். உங்களுக்குள்ள கவலை இருக்கு, உங்களுக்குள்ள ஐஸ்வர்யத்தை குறித்தான மயக்கம் இருக்கு. மயக்கம்னா என்ன? எல்லாரும் மேலே போறாங்க, எல்லாரும் நல்லா இருக்காங்க, நமக்கு தான் பணம் இல்லை அப்படிங்கிற மயக்கம், அது பேர் தான் மயக்கம்.
புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. தேவனுடைய வார்த்தையானது அது மகிழ்ச்சியினால் வளரக்கூடியது. அந்த வளரக்கூடியதை களைகள் முட்களும் நம் வளருவதற்கு தேவையற்ற உறிஞ்சியாயிருக்கு. ஏன் நிலத்துல களை வருது? பாக்கு பிடிக்கிற இடத்துல களை வந்துச்சுன்னா இந்த தண்ணியை வளரக்கூடிய வசனத்தை வளரக்கூடிய வசனத்தை நெல் பயிர் வளரக்கூடிய பயிரை இந்த களை சேர்ந்து என்ன பண்ணும்? தண்ணியை குடிச்சிருமா. அதே மாதிரி தான் வசனம் நல்லா வளர்ந்து பெருகி வருவதற்கு சந்தோஷம் இல்லாமல் இருப்பதுனால தான் நமக்கு என்ன உண்டாகிறது? அங்கே கவலை உண்டான உடனே வசனம் வளர மாட்டேக்கு. தண்ணியை உறிஞ்ச மாதிரி கவலை என்ன பண்ணுது? வசனத்தினுடைய செயல்பாட்டை உரிகிறது. அங்கே ஐஸ்வர்ய மயக்கம் உரிகிறது, இச்சை அங்கே உரிகிறது, உணர்வு இல்லாதது உரிகிறது. அப்ப தேவையற்ற உறிஞ்சிகள் நம்மை உரிந்து கொண்டு இருக்கிறது தான் என்னது இது. அதனால பிலிப்பியர் மூணு பதிமூணுல சொல்றாரு, உலகத்துக்குரியவைகளை விட்டு முன்னானவைகளை நாடி. வசனம் நம்மிடம் முன்னானவைகளை நாடச் சொல்லுகிறது. ஆதலால் உலகத்தின் உண்டான ஞானத்தை மட்டும் நாம் தேடுகிறோம். என்னத்தை தேடுறோம்? உலகத்தின் ஞானத்தை. நம்முடைய காது எவைகளை கேட்கிறது அவை எல்லாவற்றையும் அது நாம் சிந்தித்து கொண்டே என்ன பண்ணுது இருக்கிறது, சொல்லுகிறது. உலகத்திலிருந்து ஆயிரம் வசனம் ஆயிரம் வார்த்தை வரும். அதான உலக வார்த்தையை கேட்கணும். கர்த்தர் உனக்கு என்ன சொன்னாரோ அதைத்தான் நீ கேட்கணும். உலகத்தான் உங்களை குறித்து உலகத்தான் அறியாதவன். அதனால தான் நான் சொன்னேன், கெட்டு போகிறவர்களுக்கு நம்மளை குறித்ததுன்னா பைத்தியம் தெரியும், பைத்தியமா தெரியுமா? ஆனா ரட்சிக்கப்பட்ட நமக்கோ சிலுவையின் உபதேசம் தேவ பலனாயிருக்கிறது. என்னவா இருக்கிறது? தேவ பலன். அப்ப தேவ பலன் என்ன? வசனம். வசனத்துல ஜீவன் உண்டு, வல்லமை உண்டு. வசனம் நிச்சயமா நிறைவேறும் நம்ம வாழ்க்கையில. நீ ஆசீர்வாதமா இருப்பாயின்னு இந்த வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தம் அது வளரும், அது கனி கொடுக்கும் என்கிற சந்தோஷம் நமக்குள்ள உண்டாகணும். மயக்கம் உண்டாகக்கூடாது, கலக்கம் உண்டாகக்கூடாது, இச்சை உண்டாகக்கூடாது, மறதி உண்டாகக்கூடாது, உணர்வு இல்லாத தன்மை இருக்கக்கூடாது. உணர்வு இருக்கணும். பாருங்க, அவர் சொல்றாரு பாருங்க, ஆதலால் உலகத்தில் உண்டான ஞானத்தை மட்டுமே நாம் தேடுகிறோம். நம்முடைய காது எவைகளை கேட்கிறது அவை மட்டுமே அது நாம் சிந்தித்துக் கொண்டே இருக்கிறது. சிந்தை இவைகளை இருதயத்தில் விதைத்து தேவனுடைய வார்த்தையை படித்துவிட்டு அதை நாம் சிந்திக்கும் கொண்டிருக்க விடாமல் நீங்கள் வார்த்தையை விதைக்கவில்லை. சிந்திக்கலைன்னா விதைக்கலைன்னு அர்த்தம். விதைக்க வேலை செய்தால் அதை பயன்படுத்த போதும் இல்லை, பயன்படுத்த போவதும் இல்லை. என்ன பயன்படுத்த போவதில்லை? நீங்க வார்த்தையை சிந்திக்கணும். அசை போடுதுல மாடு, எப்படி மாடு அசை போடுது? முதல்ல வைக்கோலை தின்றும், திரும்ப அதை எற்கழிச்சு என்ன பண்ணும்? அம் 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 அம்னு என்ன பண்ணுது? அசைப்படுற மாதிரி உங்களிடத்துல தேவன் எந்த சூழ்நிலையில, எந்த சிச்சுவேஷன்ல, எந்த நேரத்துல, எந்த வார்த்தையை பேசினாரோ அந்த வார்த்தையை நீங்கள் சிந்திக்க வேண்டும். அதுதான் சிந்தனை செய் மனமே, தியானிக்கிற வேலை. அதுதான் நம் வேதாகமத்தில் நம்முடைய சபையிலே தேவன் பேசுகிற வேலை என்று சொல்லி வேத தியானத்தின் நேரத்தில் குருவானவரோ ஃபாதரோ பாஸ்டரோ தீர்க்கதரிசியோ அப்போஸ்தலர்களோ பேசும் பொழுது நாம் தியானிக்கிறோம். அந்த தியானத்தை அப்படியே நம்ம மர இருதயத்தில் கொண்டு வந்து நாம் சந்தோஷத்தோடனே சிந்திக்க வேண்டும். அதை நாம் சிந்திக்க கொண்டு வரவிடாதனால் நீங்கள் வார்த்தையை சிந்திக்கவில்லை. விதைக்கவில்லை என்றால் அதை பயன்படுத்தும் போதும் இல்லை, பயன்படும் போவதும் இல்லை. விதைக்கிறது என்ன? சிந்தனை. நீ ஆசீர்வாதமாக இருப்பாய், கவலைப்படாத, நம்ம ஆசீர்வாதமாக தான் இருப்போம். இதை நம்ம சொல்லிட்டே இருக்கணும். அன்பானவர்களே, இதுதான் தேவனுடைய வார்த்தையை முழு கவனத்துடனே படிக்க மனதிற்கு பயிற்சி அளிக்க வேண்டும். காலத்தை பார்த்தா போதகராக இருக்க வேண்டிய நீங்கள் இன்னும் சின்ன பிள்ளை போல தான், சண்டே கிளாஸ் ஸ்டூடெண்ட்ஸ் போல தான் இருக்கீங்க என்பதை குறித்து சொல்லுறது. அன்பானவர்களே, நாம் சிந்தனை வீணர்களாய் போகக்கூடாது, பிசாசுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. நம் சிந்தனை தேவனின் வார்த்தையிலே மாத்திரம் இருந்தாதான் விதை வளரும். இதுதான் முள்ளுள்ள இடங்களில் விதைக்கப்பட்ட விதை என்று சொல்லுகிறார். அது அதையும் தாண்டி வளரக்கூடிய மெய்யான சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தையே உங்களில் இருப்பதாக என்று பவுல் சொல்லுகிறார். அன்பானவர்களே, இந்த பாடத்தில் சிந்தனை செய். ஆமேன். என்னுடைய பெயர் அலெக்ஸ் சுந்தர்ராஜ். நீங்கள் தொடர்ந்து இதை நாலு பேருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய நம்பர் பதிவிடப்படுகிறது. தொடர்ந்து இந்த கிளாஸில் அட்டன் பண்ணுங்க. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அபரிவிதமாய் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.